கர்த்தருக்கு பிரியமானவர்களே, அநேக நேரத்தில் நமக்குள்ளாய் இந்த கேள்வி இருக்கும். நான் ஆண்டவரை அதிகமாய் நேசிக்கிறேன், அதிகமாய் தேடுகிறேன், அதிகமாய் ஜெபிக்கிறேன், என்னுடைய ஒவ்வொரு காரியத்திலும் அவரை முன்வைத்து ஓடுகிறேன். ஆனாலும் கூட ஏன் என் வாழ்க்கையில் சில துன்பங்கள் வந்து கொண்டே இருக்கிறது, சில பலவீனங்கள் வந்து கொண்டே இருக்கிறது, சில காரியங்கள் மறுபடியும் மறுபடியுமாய் என்னை வேதனைப்படுத்தி கொண்டே இருக்கிறதே, நான் எவ்வளவு ஜெபித்தும் அது என்னை விட்டு மாறவில்லையே, ஏன் என்று அங்கலாய்த்து கொண்டிருப்பீர்கள் என்றால், இன்றைக்கும் அதற்கான பதிலைத்தான் ஆண்டவர் நம்மோடு கூட பேசவிருக்கிறார். ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஏதோ ஒரு வருத்தத்தில் இருக்கலாம். ஏன் ஆண்டவரை இதை எனக்கு அனுமதித்தீர் என்ற வருத்தமாயிருக்கலாம். அதிலும் சில காரியம் எனக்கு திரும்ப திரும்ப நடந்து கொண்டே இருக்கிறதே என்பதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் என்றால், ஏன் என்ற காரணத்தை ஆண்டவர் இன்றைக்கு கற்றுக் கொடுக்க போகிறார். செப்பனியா 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். மனுஷர் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தபடியால் நான் அவர்களை வருத்தப்படுத்துவேன். எனக்கு பிரியமான தேவச்சனமே, சில நேரத்தில் ஆண்டவர் அவராகவே நம்மை ஏன் வருத்தப்படுத்துகிறார் என்றால், நாம் அவருக்கு விரோதமாய் செய்திருக்கிற பாவத்தை விட்டு மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காகத்தான். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நாம் கஷ்டப்பட வேண்டும் என்பதற்காகவோ கண்ணீர் விட வேண்டும் என்பதற்காகவோ சில வருத்தங்களை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் செய்யவில்லை அல்லது அனுமதிக்கவில்லை. மாறாக நாம் அவருடைய அன்பை புரிந்து கொண்டு அவருக்கு பிரியமில்லாததை இன்பமாய் செய்து கொண்டிருக்கிறோமே, அதை தள்ளிவிட்டு அவரை பிடித்து கொள்வோம் என்பதற்காகத்தான் சில வருத்தங்களை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் அனுமதிக்கிறார். ஆம், எனக்கு பிரியமான தெய்வ ஜனமே, இன்றைக்கும் எந்த பாவத்தை நாம் விடவில்லை என்பதை சிந்தித்து பாருங்கள். ஆண்டவர் சொல்லியும் நாம் விடாத பாவத்தை இன்றைக்கு நாம் விடுவோம் என்று சொன்னால், நாம் எந்த காரியத்தில் எல்லாம் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறோமோ, ஏதோ ஒரு காரியம் திரும்ப திரும்ப நம்மை வருத்தப்படுத்தி கொண்டிருக்கிறது அல்லவா, அதை எல்லாவற்றையும் அவர் நம்மை விட்டு நீக்க போதுமானவராயிருக்கிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நீங்கள் எல்லாவற்றிலும் சரியாயிருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு காரியம் ஆண்டவருக்கு விரோதமான காரியமாய் செய்து கொண்டிருப்பீர்கள் என்றால் அதை விட்டு விடுங்கள். அநேக நேரத்தில் நாம் சொல்லுவோம், ஆண்டவரே உமக்காக நான் எல்லாவற்றையும் விட ஆயத்தம், ஆனால் இந்த காரியத்தை மாத்திரம் என்னால் விட முடியவில்லை, ஆகவே இந்த விஷயத்தில் பொறுத்து கொள்ளும் என்று செபிக்கிறோம். ஆனால் இனி அப்படி செபிக்காமல், ஆண்டவரே இந்த காரியத்தை என்னால் மாற்ற முடியவில்லை, இது உமக்கு விரோதமாய் நான் செய்கிற பாவம் என்று அறிந்திருக்கிறேன், எனக்கு மாற்றிக்கொள்ள உதவி செய்யும் என்று நீங்கள் செபிப்பீர்கள் என்றால் நிச்சயம் ஆண்டவர் அதை மாற்றுவதற்கு பலனை கொடுப்பார். அது மாத்திரமல்ல, உங்களை வருத்தப்படுத்த மாட்டார். எந்த மனுஷரும் உங்களை வருத்தப்படுத்தும்படியாக காரியத்திற்கும் இடம் கொடுக்க மாட்டார். ஆகவே இன்றைக்கு மனம் திரும்புங்கள், வருத்தமில்லாத வாழ்க்கையை வாழுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.